எல்லாருக்கும் வணக்கம். நான் brindha, உங்களோட லைஃப் கோச். இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் லைஃப்ல நான் அடிக்கடி யூஸ் பண்ண ஒரு வாக்கியம், எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்கியங்கள்ல ஒரு வாக்கியம். என் வாழ்க்கையை ஒரே இடத்துல பிடிச்சி நிறுத்தாம அடுத்தடுத்த லெவலுக்கு என்னை முன்னேறதுக்கு முன்னேறி போயிட்டு இருக்கிறதுக்கும் காரணமா இருக்கக்கூடிய வாக்கியங்கள்ல ஒரு முக்கியமான வாக்கியம் so what, அதனால என்ன இப்போ. இந்த வாக்கியத்தை பத்தி தான் இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். நான் இப்ப சொல்ல போற சில வார்த்தைகள், சில சூழல்கள் மேக்சிமம் உங்க எல்லாத்தோட வாழ்க்கையிலுமே நீங்க சந்திச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. உங்களை பார்த்து பல பேர் சொல்லியிருக்கலாம், உன்னாலலாம் இது முடியாது, நீ செய்ய போறியா, உனக்கு அதற்கான தகுதி இருக்கா, உனக்கு அதற்கான படிப்பறிவு இருக்கா, உன்னோட குடும்ப சூழ்நிலைக்கு இதெல்லாம் தேவையா, உன்னோட தகுதி என்னன்னு நீ முதல்ல பாரு, இதெல்லாம் வீணா உன்னோட நேரத்தை செலவு செய்யாத, உன்னாலலாம் அதை அச்சீவ் பண்ண முடியாது, வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு. இந்த மாதிரியான வார்த்தைகள் உங்கள்கிட்ட பல பேர் சொல்லியிருக்கலாம் வாழ்க்கையில. இதையெல்லாம் கேட்டுட்டு நீங்க என்ன பண்ணுனீங்க, அதுதான் முக்கியமான விஷயமே. இதையெல்லாம் எடுத்து ஒரு கம்ப்ளைண்டா பண்ணி, இல்லை இவங்களாம் இப்படி சொல்லிட்டாங்க, இதெல்லாம் உண்மைதான், ஆமா எனக்கு இதற்கான திறமையே கிடையாது, நான் இப்படியே தான் இருக்க போறேன் அப்படின்னு நினைச்சு குற்றம் சொல்லிட்டே உட்காந்தீங்களா? இல்ல இதையெல்லாம் எடுத்துட்டு, இல்ல நான் யாருன்னு எனக்கு தெரியும், அவங்களுக்கு நான் யாருன்னு தெரியாது, என்னோட கனவு என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், அதை நோக்கி நான் போக தான் போறேன், அதற்கு என்ன வேலை செய்யணுமோ அதை நான் செய்ய தான் போறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து செஞ்சீங்க. என்னோட வாழ்க்கையிலும் நான் இந்த மாதிரி பல விதமான வாக்கியங்களை கேட்டிருக்கேன். ஒவ்வொருத்தரும் என்னை பார்த்து உன்னால முடியாது, உன்னால செய்ய முடியுமா, நீ செய்யறியா, நீ இந்த விஷயத்த செய்யறியா, நீ செய்வன்னு எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த மாதிரி பல பேர் என்கிட்டயும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வாக்கியங்கள் எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு முறையும் அதை பத்தி யோசிக்கும் போது நான் எனக்குள்ள சொல்லிக்கிட்ட ஒரே ஒரு விஷயம், so what, அதனால என்ன இப்போ, எனக்கு தான் என்னை பத்தி தெரியும், என்னோட கனவு என்னன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், அது மத்தவங்களுக்கு தெரியாது, அவங்க சொன்னா இப்ப என்ன? எல்லாத்தோட வாழ்க்கையும் பர்ஃபெக்டா இருக்காது. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான சவால்களை சந்திச்சுட்டே தான் இருக்காங்க. ஆனா சாதிச்சவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஆஹ் ஒவ்வொருத்தரும் கொடுக்கக்கூடிய அவநம்பிக்கையான வார்த்தைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதை ஒரு சேலஞ்சா எடுத்து அதை ஒரு ஸ்ட்ரென்த்தா மாத்திக்கிட்டு அவங்க வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே தனக்கான ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டாங்க.
சில பேர் சொல்லலாம், உன்னோட குடும்பம் பர்ஃபெக்டா இல்லை, உன் குடும்ப சூழலே சரியில்லை, பரவாயில்ல, அதனால என்ன, உனக்கு போதுமான தகுதி இல்லைன்னு சொல்லுவாங்க, அதனால என்ன இப்போ நீ டிகிரி கூட முடிக்கலையேன்னு சொல்லலாம் உங்களை பார்த்து, அதனால என்ன இப்போ எனக்கு வேற டேலண்ட் இருக்கு, அதை நான் வ-, வளர்த்திட்டு போறேன், எனக்கு எப்படி என் வாழ்க்கையை முன்னேற்றம்னு எனக்கு தெரியும் அப்படின்னு உங்களுக்குள்ள நீங்க சொல்லிட்டு முன்னேறி போயிட்டே இருக்கணும். அதற்கான அந்த ரீசன்ஸ் எல்லாமே உங்களோட ஸ்ட்ரென்த்தா நீங்க எப்போ மாத்தி அதற்கு வேலை செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ சக்சஸ் எப்பவுமே உங்ககிட்ட தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வார்த்தை so what, அதனால என்ன இப்போ அப்படிங்கிற ஒரு வாக்கியம் உங்களுக்குள்ள அடிக்கடி இந்த மாதிரி உங்களை பார்த்து சொல்றவங்க எல்லாத்தையும் நீங்க டைரக்டா சொல்ல வேண்டாம், பட் உங்களுக்குள்ள நீங்க சொல்லிக்க வேண்டிய விஷயம் இதுதான். அதனால என்ன இப்போ, அவங்களுக்கு என்ன தெரியும் என்னோட ட்ரீமை பத்தி, எனக்கு தான் என்னோட கனவை பத்தி தெரியும், அது எந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, அது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், எனக்குள்ள இருக்க திறமை எனக்கு மட்டும்தான் தெரியும், என்னோட குடும்ப சூழ்நிலை என்னவா இருந்தாலும் அதை எப்படி மாத்தணுங்கிறது எனக்கு தெரியும், என்னோட திறமை இப்ப என்ன இருக்கோ அதை எப்படி மாத்தணுங்கிறது எனக்கு தெரியும், நான் தான் அதை கரெக்டா பாக்குறேன், அவங்களுக்கு யாருக்குமே அது தெரியாது. அவங்களோட நம்பிக்கை எனக்கு தேவை கிடையாது, என்னோட நம்பிக்கை தான் எனக்கு தேவை. ஸோ அதனால வாழ்க்கையில இப்படிப்பட்ட நபர்களை நீங்களை ச-, நீங்க சந்திச்சாலோ இல்லை இப்படிப்பட்ட வாக்கியங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலோ நீங்க உங்களுக்குள்ள சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன? அதனால என்ன இப்போ, so what, நான் செஞ்சுட்டு போறேன், எனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, so what, அதனால என்ன இப்போ. இந்த வாக்கியத்தை அடிக்கடி உங்களுக்குள்ள சொல்லி உங்களுக்குள்ள நம்பிக்கையை ஏத்தி உங்க வாழ்க்கையில நீங்க என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணி போயிட்டே இருங்க. அதுதான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய answer. Thank you so much.